இப்போ சமீபமா savukku அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ண விஷயம் தான் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்போ அவர் வந்து ரிலீஸ் ஆவாரா? அவருடைய ஃபியூச்சர் என்ன சார் ஆகும்? ஓகே.
பிளாக்மெயில் பண்ணி பண்ணி காசு வாங்குறது. உனக்கு அவளுக்கு தொடர்பு, இவ இன்னா நாட்டில் வீடு வாங்கியிருக்கா, இவ அவளை வச்சிருக்கா, அவ இவ்வளோ, இதெல்லாம் என்ன பேச்சு? அதெல்லாம் யார் யாரை வச்சிருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். நீ யாரை வேணா வச்சுட்டு போ. savukku shankar தான் 6-7 பெண்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனந்திங்கிற பேரில் ஒன்று, மாலதிங்கிற பேரில் ஒன்று. அந்த ஆள் தான் கேமரா ஆன் பண்ணிட்டு டக்கு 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 டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறானே.
ஓகே.
அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து மைக்கு பைத்தியம். அது பேர் ரவுடிஸ் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரெல்லாம் பே டாக்கர்ஸ் மாதிரி பே ஸ்பீக்கர்ஸ், காசு கொடுத்தா பேச போகிறாங்க. அடுத்த நேரம் bjp கொஞ்சம் சொம்பு, எடப்பாடிக்கு ஒரு குத்து, பிஜேபிக்கு ஒரு குத்து, காசை வாங்கிட்டு திட்டு, கேமராவுக்கு மட்டும் சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்றாப்புல ஆங்கரு. உயிர் போயிருக்குன்னா என்ன அழுதுகிட்டே பேசணுமா? கிரிசன் கொண்டாப்பா கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் கூட நான் அழுதுகிட்டே பேசுகிறேன். எவ்வளோ நக்கல்றா உனக்கு. ஊரா வீட்டு பொண்ணு இல்லாதே அடுத்த வீட்டில் சாவு சித்தப்ப அது என்ன உனக்கு வந்து அனும தக்காளி ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபமா savukku அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ண விஷயம் தான் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்போ அவர் வந்து ரிலீஸ் ஆவாரா? அவருடைய ஃபியூச்சர் என்ன சார் ஆகும்?
சவுக்குன்னு யாரும் இல்லையே. savukku யாரு?
savukku shankar.
சங்கர்னு சொல்லுவாங்க. அவன் பேர் சங்கர் தானே.
ஆ.
சவுக்கெல்லாம் எங்கே இருந்துச்சு அப்படின்னுச்சுன்னா டிகிரியாக வாங்கியிருக்காரு அவர். savukku shankar. ஃப்யூச்சர் என்ன? ஃப்யூச்சர் ஏற்கனவே ஃப்யூச்சர் இருந்த மாதிரி ஃப்யூச்சர் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி போச்சு, ஏற்கனவே சஸ்பெண்ட் ஆகிட்டா, அவர் கிளர்க்காக இருந்து சஸ்பெண்ட் ஆகிட்டா.
ம்.
ஏற்கனவே ஃப்யூச்சர் இல்லாமல் தானே இருந்துச்சு. இப்போ இடைக்காலத்தில் அவனையும் இவனையும் தூத்துனதில் அள்ளி பணத்தை அள்ளி கொடுத்தாங்க.
ஆமா.
ஃப்யூச்சர் அப்படியே கிளு கிளு கிளுன்னு அப்படியே அப்படியே குளு குளுன்னு குளுமணாலி மாதிரி மாறிடுச்சு.
ஆமா.
அப்படியே 3.5 கோடி ரூபாய்க்கு இங்கே ஒரு வீடு, டி நகரில் ஒரு வீடு, மதுரவாயில் ஒரு வீடு, ஒரு ஹூண்டாய் வென்யூ காரு, ஒரு கிறிஸ்டா காரு, ஒரு BMW car, இது போகிற ரேஞ்சில் ஒரு கிஃப்ட்டு, சொந்த ஆஃபீஸு, savukku வாய்ஸுக்கு 60 மாதம் 60 ஒரு ஆளுக்கு வந்து 60,000 ரூபா சம்பளம், 15 லட்ச ரூபா சம்பளம் மாதம் போட்டிருக்காரு இடைக்காலங்களில்.
savukku மீடியால.
Savukku media, savukku voice of சவுக்கில் 60,000 ரூபா சேல்ரி எல்லாம்.
okay. ம்.
இதெல்லாம் நான் சொல்லலை, அவர் கூடவே இருந்த பிரதீப்னு ஒரு பையன் வெளியாகிருக்கான், அவர்கிட்ட இருந்து.
ஓகே. ஆ.
அவர் சத்தியம் டிவி கொடுத்த இன்டர்வியூவை நான் சொன்னேன், கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி சொன்னேன்.
ஓகே. ம்.
அதனால் savukku shankar யார் முதல்ல, அவர் யாருன்னு சொல்லுங்கள். அவருக்கு ஒரு டெசிக்னேஷன் கொடுங்க. இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு டெசிக்னேஷன் கொடுங்க.
ஓகே. பத்திரிகையாளர்.
எந்த பத்திரிக்கை நடத்துகிறார் அவர்?
சவுக்கு மீடியான்னு ஒன்று நடத்திட்டு இருக்காங்க.
அது பத்திரிக்கை கிடையாது, ஊடகம். இது வலைவொலிங்க, இது ஊடகம், மீடியா, விஷுவல் மீடியா. பத்திரிகையாளர்னு என்ன? ஒரு மஞ்சள் பத்திரிகையாவது நடத்தணும்.
ஆ. ஓகே.
பிளாக்மெயில் பண்ணி பண்ணி காசு வாங்குறது. உனக்கு அவளுக்கு தொடர்பு, இவ இன்னா நாட்டில் வீடு வாங்கியிருக்கா, இவ அவளை வச்சிருக்கா, அவ இவ்வளோ, இதெல்லாம் என்ன பேச்சு? அதெல்லாம் யார் யாரை வச்சுருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். நீ யாரை வேணா வச்சுட்டு போ.
ஓகே.
savukku shankar தான் 6-7 பெண்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா, இப்போ
வானதிங்கிற பேரில் ஒன்று, மாலதிங்கிற பேரில் ஒன்று, இப்படியே வரிசையாக ஆங்கர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, லிஸ்ட்டு கொடுக்குறாங்க.
அவரோட ஆங்கர்ஸ் அவங்க கூட ஆங்கர் பண்ணவங்களாமே அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆ.
இது நம்ம எப்படி புகாராக சொல்ல முடியும்? அது அந்த பொண்ணுங்க போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என் வாழ்க்கையை மிஸ்பிஹேவியர் பண்ணிட்டாரு, என்ன பாலியல் அப்யூஸ் பண்ணிட்டாருன்னு அதான் கொடுக்கணும்.
ம்.
அந்த வேலையை அந்த லட்சுமிகாந்தம் பண்ண வேலையை நீ சவுக்கு சங்கர் பண்ணுறாரு.
ஓகே.
பிளாக்மெயில் ஜேர்னலிசம். உனக்குன்னு எந்த அடையாளமும் கிடையாது. நீ ஏதோ ஒரு ரூமுக்குள்ளே கிடந்துக்கிட்டு கற்று கற்றுன்னு கத்துவ.
Okay sir.
அவன் பயந்து பயந்து உனக்கு எதுக்கு மணல் மாஃபியாக்கள்லாம் உன்னை எதுக்கு வந்து பார்க்குறாங்க? மணல் கடத்துறாங்கல்ல, அவங்களாம் எதுக்கு அப்படி ஒன்று பார்க்குறாங்க? பேச வேண்டாம்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போகிறாங்க. இதான் நடக்குது. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா கட்சியிலேருந்தும் போயிருக்காங்க.
ஓகே. இப்போ அவரும் வந்து ரிலீஸ் ஆக மாட்டாங்க, உள்ளே அவரை கொலை பண்ணிடுவாங்கங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
உள்ளேயெல்லாம் கொலை பண்ண முடியாது மேடம்.
ஓகே.
முதல்ல ஜெயிலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒன்று தெரிஞ்சுக்கங்க.
ம்.
நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கங்க.
Okay.
Hand over, take over.
ம்.
நான் வெளியிலேருந்து எஸ்கார்ட் அடிச்சுட்டு வர்ற போலீஸ் வேறு.
ஓகே.
அவங்க வந்து உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர், உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க சிறையில்.
ம்.
நீங்கள் கையெழுத்து போட்டு எல்லாம் போட்டு நீங்கள் டேக் ஓவர். அந்த பிரிசனரை நீங்கள் உள்ளே வாங்குறீங்க. முழு பொறுப்பு நீங்கள் தான். இந்த பிரிசன் கேட்டுக்குள்ளே செத்தாலும் நீங்கள் தான் மாட்டுவீங்க.
அவருக்கு என்ன ஆனாலும் இப்போ நான் தான்.
வாந்தி வந்து செத்தானே, ஃபுட் பாய்சனை செத்தானே, அது இந்த மாதிரி ஆளையெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குவாங்க. ஏன்னா இது ஏற்கனவே எலி துப்புரவாளர் புலி இல்லை இது. அப்படி இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசமில் ஒரு புலி. புலி என்ன செய்யும்? சாதாரணமாக வெளியே வந்து என்ன செய்யும்? எலி தருக்கு புருக்கு தருக்கு புருக்குன்னு ஓடும் இங்கேயும் எங்கேயும். ஏற்கனவே ஒரு வாட்டி கடலூர் ஜெயிலில் வச்சதுக்கு செந்தில்குமார் எஸ்பி அந்த மாதிரி அவன் அந்த சூப்பரண்ட்டு இந்த லஞ்சம் வாங்குறான் அந்த லஞ்சம் வாங்குறான் அப்படின்னு பயங்கர துப்புரவு பண்ணார். பயம் கொடுத்து போச்சு.
ஓகே.
அவர் தான் அங்கே இருக்கார். அதோட தான் இன்றைக்கும் போலீஸை எதுக்குள்ளே ஜாக்கிரதை எதுக்கணுங்கிறது அதுக்கு தான். எங்கே சுற்றினாலும் எங்கே ஒரு இடத்துல இருப்பான் டியூட்டி பார்த்துக்கிட்டு. கோயம்புத்தூர்ல இருந்தோன்னு ஒரே புலிக்கு பயம் வந்துட்டு, நீ தான் வீரனாச்சே சொல்லு அப்படிம்பார்ல வடிவேலு, நீ தான் மாவீரனாச்சே ஏன் பயப்படுற?
ம்.
ஆனால் என்னை கொல்ல போகிறாரு என்னை கொல்ல போகிறாரு, இவ்வளோ பேரை நீ கைதாக போகிற நீ கைதாக போகிற அப்படி வெத்தலை போட்ட மந்திரிச்சு சொன்னில்ல சாமியார் மாதிரி, நீ கைதாகிறது உனக்கு தெரியலையா?
ம்.
அந்த மந்திரி தூக்க போகிறாங்க இந்த மந்திரி தூக்க உன்னை தூக்க போகிறது உனக்கு தெரியலையா? கடந்து கதற கிடந்துக்கிட்டு ஒரு மீடியா, இப்போ நீங்கள் என்ன சேனல் வேணுமோ வச்சுங்க, சேட்டலைட் மீடியா இருக்குல்ல, ஒரு ஈக்காட்டு தாங்கல மட்டும் 2 சேட்டலைட் சேனல் விற்பனைக்கு இருக்குது, வாங்க ஆள் இல்லை.
ம். ம். ஓகே.
மயிலாப்பூரில் ஒரு சேனல் இருக்குது விற்பனைக்கு, வாங்க ஆள் இல்லை.
ஓகே.
எல்லாமே லாஸில் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு சாதாரண யூடியூப் வச்சுக்கிட்டு ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு கேமரா போட்டு, ஒரு லைட்டை போட்டு, ஒரு கேமராமேனை போட்டு, ஒரு எடிட்டர் ஒரு 30,000 ரூபாய்க்கு வெட்டி விட்டு ஒரு இன்றைக்கெல்லாம் நிறையா கேமராமேனுக்கு எடிட்டிங் வேலை தெரியுது. என்ன அவதார் எடிட் பண்ண போகிறாங்க? ஒன்றும் இல்லை.
<laughs>
சவுக்கு பேசுகிறது எடிட் பண்ணுறது தானே. என்ன சொல்கிறீங்க? நான் அந்த ஆள் பேசுகிறதால எடிட்டிங்கே இருக்காது. அந்த ஆள் தான் கேமரா ஆன் பண்ணிட்டு டக்கு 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 டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறானே.
ஓகே.
அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து மைக்கு பைத்தியம். அது மைக்கை கண்டவொன்னே என்ன ஆனால் பேசுகிறது, உளறி சாய்க்கிறது, அதெல்லாம் எதுவும் விளைவு வராதுன்னு முதலமைச்சர் பேசினேன், முதலமைச்சர் பையனை பேசினேன், முதலமைச்சர் மருமகளை பேசினேன், மனைவியை பேசினேன், என்னெல்லாம் பேசலை.
ஆமா.
இவர் பேச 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 வியூஸ் போக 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 வந்து தன் ஒரு கதாநாயகன் மாதிரி நினச்சிட்டார். நம்மளை யாவனும் எதுவும் கேள்வி கேட்க ஆளே இல்லை, நம்ம சொல்கிறத கேட்பானுங்கன்னு.
ம்.
தவறு.
ஓகே.
கடைசியாக ஒரே ஒரு பெண் போலீஸை பேசி ட்விஸ்டாச்சா லாக்கானியா.
ஆ.
அன்னைக்கு காவலே முழுக்க முழுக்க பெண் போலீஸை பேசினான். எங்களையா நீ வந்து அசிங்கப்படுத்தினா நாங்கள் தான்டா நீ உனக்கு எஸ்கார்டு அப்படின்னு அழைச்சிட்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து savukku வந்து அந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசத்தை விட்டுறணும். அதை போட்டு என்ன கொல்ல போகிறாங்க, கையை உடைச்சிட்டாங்க, இதெல்லாம் சும்மா ஆக்ஷன். ஏன் அன்றைக்கி ஸ்ரீமதி செத்து அன்றைக்கி ரொம்ப இனிச்சுதா? கன்னியாகுமரி பள்ளிக்கூடத்தில் அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டு, ரைட், தற்கொலையாகவே இருக்கட்டும் கொலையாகவே இருக்கட்டும், மேலேருந்து குதிச்சு ரொம்ப கொடூரமாக செத்துருச்சு. அன்னைக்கு இடிச்சுதா? கேமராவுக்கு மட்டும் சொல்கிறேன், ஏங்க என்னங்க ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்றாப்புல ஆங்கரு. உயிர் போயிருக்குன்னா என்ன அழுதுகிட்டே பேசணுமா? கிரிசன் கொண்டாப்பா கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் கூட நான் அழுதுகிட்டே பேசுகிறேன். எவ்வளோ நக்கல்றா உனக்கு, ஊரா விட்டு பொண்ணு இல்லாதே அடுத்த வீட்டில் சாவு சித்தப்ப அது என்ன உனக்கு வந்து அனுபவம் தக்காளி ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா?
ஆமா.
பேசலாமா அந்த மாதிரி?
தவறு தவறு தான்.
தவறு தானே அது. எவ்வளோ பேர் பைக்கில் என்ன ஸ்ரீமதி ஹேஷ்டாக்னு ஒட்டி வச்சுட்டு திரியிறான். அந்த மாதிரி உணர்வு படைச்ச நாடுமா நம்ம.
ஆமா.
நீ பாட்டுக்கு வந்து போதையை போட்டு ஏதோ ஒன்றும் பேசக்கூடாது. கஞ்சா குடிச்சிட்டு வந்து.
ஓகே.
சவுக்கு சங்கர்லாம் கிடையாது, கஞ்சா சங்கர் சொல்லுங்கள், கஞ்சா சங்கர் அதானே வச்சுருந்தாரு.
கஞ்சாஷ்.
வழக்கு அப்படி தானே போட்டிருக்காங்க.
ம்.
என்ன savukku shankar? அது Mukthar ஏற்கனவே கேட்டார், என்னங்க savukku shankar அப்படின்னு. அப்படியே இப்படி தடவாப்புல, நான் சின்ன வயசில் savukku தோப்பில், யோ பேரை கேட்டால் என்ன கதை விட்றேன் பாரு அவர்.
ம்ஹ்ம்.
Mukthar அப்பயே நல்லா செஞ்சு விட்டு தான் அனுப்புனார்.
ம்.
ஸ்ரீமதி விஷயத்தில் ஸ்டெர்லைட் ஆலை இருக்குல்ல, துப்பாக்கி சூடு எடப்பாடி நடத்தினார்ல, 13 பேர் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார்.
ம். ஆமா. ம்.
பாவம் பாப்பா வேணாளர் இருப்பார் போல இருக்குது.
ஓகே.
அதுவும் சொல்லப்போனால் அது கலைஞர் கொடுத்த டிவியாக இருக்க போகுது. நான் டிவியே வாங்க வசதி இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவார்.
<laughs>
அது வந்துட்டு காட்டில் போய் ஒரு நாள் ஒரு மானை சுட்ட முடியுமா? ஒரு எருமாட்டை சுட முடியுமா? முடியாது. ஆனால் நீ மனிதனை காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்ட 13 பேரை சொல்லிட்டு டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா. அதுக்கு இந்த savukku போலீஸ் வந்து பேரலை நோக்கி தான், பேரலில் அந்த மரண கேன் பார்த்துருக்கீங்களா?
ஆ. ஆ.
அப்படியே டேங்க் மாதிரி இருக்கும், தண்ணி வைக்கிற பேரல், அதுக்குள்ளே மண்ணு கொட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா.
புல்லட் அடித்து அங்கிட்டு போகாது, அந்த திசை திரும்பும் அந்த புல்லட்டு.
ஆமா.
அதில் தான் நோக்கி சுட்டாங்க. அந்த மக்களை தான் வந்து நின்றுட்டாங்க மோதி மோதிட்டு அப்படின்னு.
அப்படின்னு சொன்னாரு.
இது என்ன ஜூனியர் ஆர்டிஸ்டாமா எல்லோரும் நிற்கிறது?
<laughs>
ஏம்மா அந்த க்ரௌடெல்லாம் வாங்க அப்படிம்பார் டேரக்டர். முண்டி அடிச்சுட்டு எல்லோரும் ஓடியாருவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. நான் கொஞ்சமாவது ஃப்ரேமில் தெரிஞ்சிருவோன்னு. துப்பாக்கி ஃபயரிங் நடந்துக்கிட்டு இருக்குமா, மக்களாக தான் ஓடியாந்து நின்றுட்டாங்களாம்.
சொல்லியிருந்தாரு அவரு. ம்.
இது வந்து தப்பு இல்லை. இது ஒரு உயிர் போயிருக்குமா, நீனும் பார்க்கல நானும் பார்க்கல, விசாரணை போயிட்டுருக்கு.
தவறு தான் சார். ம்.
அருணா ஜெகதீசம் ஆணையம் அரசு அமைச்சிருக்கு, விசாரணை முடியட்டும்.
ம். ஓகே.
அதுக்குள்ளே நீ யார் பூந்து புலனாய்வு பண்ணுறதுக்கு?
ம். அதுக்குள்ள அவர் வந்து அவருடைய கருத்த வந்து அப்படி தெரிவிச்சது தவறு தான்.
உனக்கு நீ ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், பேசலாம். ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், நிறையா பார்த்துருப்பாங்க, பேசலாம். ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கலாம், பேசலாம். இல்லை ஒரிஜினல் ஜேர்னலிஸ்டாக இருக்கணும், பேசணும். எவ்வளோ பேர் பத்திரிகையாளர் பேசுகிறாங்க, நம்ம கேட்குறோம்.
ஆமா.
அவங்க பேச நடுநிலையோடு இருக்குது. இவர் பேசுகிறது நடுநிலை இல்லையே.
ஓகே. ஆமா.
முதல்ல டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாருமா, டிஎம்கே ஒரு ஆட்டத்தில் சேர்த்துக்கல. அப்புறம் எடப்பாடியாக கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. மறுபடியும் எடப்பாடிக்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு அங்கிட்டு போயிட்டார்.
பே ரவுடிஸ் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரெல்லாம் பே டாக்கர்ஸ் மாதிரி பே ஸ்பீக்கர்ஸ், காசு கொடுத்தா பேச போகிறாங்க.
ஓகே.
அடுத்த நேரம் bjp கொஞ்சம் சொம்பு, தென்னை மர சின்னத்தில் ஒரு குத்து, ஏணி சின்னத்தில் ஒரு குத்து பாருங்க, இப்படி தான் ஓட்டு போட்டியாடா அப்படின்னு.
ஓகே.
எடப்பாடிக்கு ஒரு குத்து, பிஜேபிக்கு ஒரு குத்து, காசை வாங்கிட்டு திட்டு, டிஎம்கே திட்டு, இதான் வேலை.
<laughs>
வேறு எந்த வேலையும் இல்லை, காசை வாங்கிட்டு திட்டுறது.
ஓகே. இப்ப இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப ஃபெலிக்ஸ் அவர்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப அவர் எப்படி ரிலீஸ் ஆவாரு? அவங்களோட சேனல்ஸ்லாம் அடுத்து என்ன சார் ஆகும்?
அதாவது இப்போ நீதிபதி குமரேஷ் இருக்கார் பாருங்க, அவர் தான் மாண்புமிகு நீதியரசர், அவர் தான் சொன்னார், A1 anchor, A2 guest, you are a trigger, I am a target.
ம்.
நீங்கள் இப்போ ஃபெலிக்ஸை பற்றி, ஃபெலிக்ஸ்னு ஒரு பேர் எடுத்தீங்க, நான் ஃபெலிக்ஸை பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறேன்.
ம். ஓகே.
நான் தப்பாக பேசினாலோ ரொம்ப அக்வேர்டாக பேசினாலோ you are a நெறியாளர். நீங்கள் அதில் எவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்கன்னு தெரியாது. பட் உங்களுடைய பொறுப்பு, நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நெறி பண்ணணும், பதில் சொல்லணும், என்னை வந்து சீர்படுத்தணும்.
ம். நான் கேட்டு தான் நீங்க பதில் சொல்றீங்க அப்படிங்கிறதுனால.
நான் கொஞ்சம் டாபிக் விட்டு அவுட் ஆஃப் சிலபஸ் போவேன், இல்லை கொஞ்சம் அக்வேர்டாக யாராவது பேசிடுவேன், இல்லை வாடா போடான்னு பேசுகிறேன், இல்லை ஒருமையில் பேசுகிறேன், இல்லை கெட்ட வார்த்தை சொல்கிறேன், இல்லை தப்பாக பேசுகிறேன் அப்படின்னாக்க நீங்கள் என்னை நெறிப்படுத்தணும். தப்பு சார், இதுமாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லணும்.
ஆமா.
அதுக்கு பிறகு உங்கள்ட்ட எடிட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம்.
ம்.
சார் இதை போட மாட்டோம். நான் கெஸ்ட்டு வந்து இல்லை இதை போடாட்டி நான் என் பேட்டியை வேண்டான்னா, சாரி சார் உங்கள் பேட்டியை நான் டெலிட் பண்ணிடுறோம், வேண்டாம் அப்படின்றோம்.
ஓகே.
அதுதானே கரெக்டு.
ஆமா.
நீங்கள் வாய்க்கு வந்தபடி ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்கன்னா, இவர் கேட்குறாரு சவுக்கு சங்கர், உன் சபார்டினேட்டாகவே லவ் பண்ணிகிட்டு இருக்காள், என்ன காரணம், உன் அழகை பார்த்தா அப்படின்னா இவர் ஒன்று இல்லை இல்லை ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் தான் சொல்கிறார்.
ம்.
அழகாக பார்த்தானே இல்லை இல்லை சலுகை கிடைக்குன்னு. அப்போ தப்பு இல்லையா? அது ஏற்கனவே ஜிஆர் சுவாமிநாதன் எதுக்காக வேண்டி இவரை கண்டெம்ட்டில் தண்டனை கொடுத்தாரு?
தப்பு தான் சார்.
சவுக்கு தண்டனை பெற்றவர். அந்த பென்ஷன் பணமும் அல்ல, அந்த பாதி உழைப்பூதியம் வந்துக்கிட்டு பிழைப்பூதியம்னு கொடுப்பாங்கம்மா.
ம். ஆமா.
இப்போ 1 லட்ச ரூபா நீ சம்பளம் வாங்கினா 32,000 ரூபா பக்கம் கொடுப்பாங்க.
ஓகே.
தேர்டு 32 3 9, ஆமாம் 28,000 32,000 கொடுப்பாங்க. அதுவும் கட் ஆகிட்டு இப்போ கான்விக்ட் ஆகி போச்சு. சுப்ரீம் கோர்ட் அப்பீலில் தானே இருக்கார் இவர்.
ஆமா.
ஜிஆர் சுவாமிநாதன் தான் கைது பண்ணது. என்ன சொன்னார்? பெண் ஓயக்கள், குறிப்பாக விதவைகள், எவ்வளோ எளப்பமான பேச்சு. விதவைகளெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்களாம், அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறாங்களாம்.
ரொம்ப தவறான பேச்சு.
ஒரு மாவட்ட நீதிபதிமா தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு பவரில் உள்ள ஒரு நீதிபதி மக்கள் எப்படிமா நம்புவாங்க அப்புறம் நீதிமன்றத்தை?
ஆமா.
ஏதோ அங்கொன்று இங்கொன்று தவறுகள் இருந்திருக்கலாம், நான் மறுக்க இல்லை.
ஓகே.
ஆனால் அதுக்காண்டி ஒட்டுமொத்தமாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் அட்டாக் பண்ணுறது எப்படி சரி? பெரிய தப்புமா அது.
ம்.
அதுதான் ஜிஆர் சுவாமிநாதன் வந்து தண்டனை கொடுத்தாரு அந்த வழக்கில். அது அப்பயும் திருந்தியா நீ வந்து போல போலீஸை பேசுனது, முதலமைச்சரை ஒருமையில் பேசுகிறது, அங்கே நடந்திருக்கு இங்கே நடந்திருக்கு, இப்படியா வெறும் டேட்டாவாக எடுத்து இதை விட ஒரு ஹைலைட்டை சொல்கிறோமா, கிளாம்பாக்கம் இருக்குல்ல, அந்த பேருந்து நிலைய சிஎம்டி அப்ரூவல் பேப்பரை ஒரு ஃபேக்காக தயாரிச்சிருக்காருமா. அதுதான் வழக்கு. பொய்யாவணம் புனைதல், பொது அமைதி குந்தம் விளைவித்தல். அவரோட பேச்சு பூராவே பொது அமைதி குந்தம் விளைவிக்கிறது தான். இப்போ இடைக்காலங்களில் எப்படி ஆச்சுன்னா, அறிவாளியா சவுக்கு சங்கரோட பேட்டியை ரசிக்கிறவங்களாம் அறிவாளி, அப்படி ஒரு கிரியேஷன்ஸ் உருவாயிட்டு.
ம்.
Wow, Savukku Shankar is very nice, very கண்டென்ட்டியா, பூராவே ரியல் ஃபேக்டாக எடுக்கிறார். எங்கே போய் இவர் துப்பறிவு பண்ணுறாருன்னே தெரியலையே, அந்தளவுக்கு அழகாக இவர் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இந்த வழக்கை எப்படி எடுத்தார், டேட்டா எப்படி எடுத்தாருன்னு ஒரே ஆச்சரியப்பட்டாங்க. நீ அதே லேடியை பார்த்தேன் எங்கள் பார்க்கில். வக்கீலே, என்ன தம்பி இவன் இவ்வளோ பெரிய ப்ராடுக்காரா போல இருக்கான் அப்படின்னு. அதோட ஸ்லாங்கே மாறி போச்சு. முதல்ல வந்து hitech English, very nice Savukku Shankar பேட்டி பார்த்தீங்களா சார் உசி அப்படின்னாங்க.
ம். ம்.
சரின்னு தெரியுமா, பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு. இன்றைக்கி பார்க்குறேன் பக்கா லோக்கலாக இறங்கி, தம்பி அவன் மோசமான பையலாக இருப்பான் போல இருக்கு தம்பி, பூரா பொய் பொய்யா சொல்லியிருக்கான் தம்பி, ஏகப்பட்டிருக்க மாட்டிக்கிட்டான்னு. அப்புறம் சவுக்கு சங்கருடைய வீடுகள் இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வழங்கியது Maridhas யூடியூப் சேனல். அவர் மாலதிக்கு ஆர் மாலதின்னு பதிவாயிருக்கு, டி நகர் சிவாஜி ரோட்டில் உள்ள வீடு அப்படின்னு சொல்லி அவர் தான் டாக்குமெண்ட் வெளியிட்டார். அதுவும் நம்ம யாரும் வெளியிடலை. ஸோ Maridhas யூடியூப் சேனலில் தான் இவர் வாங்கி கொடுத்தாரு savukku shankar. Savukku Shankar டேரிங்காகவே Maridhas இறங்கி அடிக்கிறாப்புல. இது என்ன உள்குத்துலாம் தெரியலை. ஏன்னா அவர் சவுக்கு சங்கருமே பிஜேபிக்கு ரீசனபுளாக இருந்தவர் தான். அது அங்கேயும் ஒரு சொம்பு அடிச்சுக்கிட்டு தான் இருந்தவர். பட் மாரிதாஸுக்கு என்னன்னு தெரியல, இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் அந்த விஷயங்களெல்லாம் இவர் எடுத்து பதிவிடுறார்.
ம். இப்போ ஃபிலிக்ஸோட மனைவி வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்டு நாங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த சேனலை உருவாக்கியிருக்கோம் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த மீடியாவோட நிலைமை என்ன ஆகும்? சவுக்கு மீடியாவோட நிலைமைலாம் என்ன சார் ஆகும்?
அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, நான் பகிரங்கமாக அது ரொம்ப சந்தோஷம். நான் வந்து அதை வரவேற்கிறேன். அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கான உரிய மரியாதையை நம்ம வழங்குவோம், அவங்க வழங்கலனாலும் நம்ம வழங்குவோம். அதனால் அது ரொம்ப நல்ல நாகரிகமான ஒரு முன்னெடுப்பு. மெட்ராஸில் கூட போலீஸ் எல்லாம் பயங்கரமாக கலாய்ச்சாங்க. அவங்க எல்லாமே ஷூவை கைட்டு அதை கைட்டுன்னு ஒத்துக்கிட்டாங்க. அது திருவாரூரில் வந்து அவருடைய கண்டெய்னர் ஒன்று இருந்தது பார்த்தீங்களா, இரும்பு கண்டெய்னர் வீடு. அதில் வந்து போலீஸ் எஸ்பி டைரெக்டாக போயிருந்தார்.
ம்.
எங்களுக்கு சோர்ஸ் வந்துருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்பை கொடுக்குற இதெல்லாம் வந்து யார் சொன்னாங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்களே வீட்டுக்குள்ளே முதல்ல போங்க, வந்து பார்க்குறோம், இருந்தால் பொருள் இருந்தால் எடுப்போம், இல்லைன்னா இல்லைன்னு. அதனால் ஃபெலிக்ஸை பொறுத்தவரையிலும் பெயிலில் வந்துடுவார் எப்படியும். அது ஒரு 15 நாள், அது பட்சம் 15 நாள் 20 நாள் வேணும்.
ஓகே. ம்.
ரொம்ப பெரிய அஃபென்ஸ் போடல, அவருக்கு வந்துடுவார். இன்னும் குண்டாசெல்லாம் போடல அவர் மேலே.
ஓகே.
இவர் வர்றது கொஞ்சம் டிலே ஆகும். வெளியே வந்து அவங்க எப்படி இதை மன்னிப்பு கேட்குறாங்க, எப்படி யூடியூப்பை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா சைபர் கிரைம் யூடியூப்பில் வந்து இவங்களை ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி வரணும்ல. வந்து மறுபடியும் ரெவன்யூ வந்து மக்கள்கிட்ட மறுபடியும் நீங்கள் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதெல்லாம் அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. ஒரு ஒன்று உருவாக்க ரொம்ப வருஷம் ஆகும். ஒரே நேரத்தில் போட்டு உடச்செறிஞ்சிடலாம். அதுதான் இவங்க செஞ்சுட்டாங்க. ஆக்சுவலாக ஃபீலிக்ஸ் இன்னும் கொஞ்சம் நிதானமாக இருந்திருக்கணும்ல. சவுக்கு பேசுகிறாருன்னா அவர் பேசினார், அவர் சேனலில் பேசினார், ரெட்பிக்ஸில் வந்து பேசினா மாட்டுது மேட்ரு.
ஆமா.
உங்கள் சேனலுக்கு நீங்கள் தானே ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்திருக்கணும். அதனால் கவனமாக ஹேண்டில் பண்ணி அவர் வெளியே வந்துக்க வேண்டியது. அவர் என்ன பண்ணுவார், இந்த வழக்கில் மாட்டிட்டார்.
ஓகே.
சவுக்கு வெளியே வர்றது அது அவரோட கையில் தான் இருக்குது. இப்போ தான் ஒரு ஒரு கொட்டா மன்னிப்பு எழுதி கொடுக்குறாரு, எக்மோரில் எழுதி கொடுத்துருக்காரு.
ஓகே.
இந்த மாதிரி எழுதி கொடுக்கணும். பெரும்பாலும் ஜட்ஜஸ் வந்து செய்த குற்றத்தை வெளில போய் செய்ய மாட்டேன்னு எழுதி வாங்குவாங்க. அது வந்து வெளியில் வந்து இவர் பேசலாமா பேசக்கூடாதுங்கிறத நீதிமன்றம் முடிவு எடுக்கணும். அதுக்கு இவர் ஒழுங்காக ரிப்ளை பண்ணணும். இல்லை நான் வெளியே போய் தான் பேசுவேன் அப்படின்னா அது நீதிமன்றம் தான் பெயிலை கன்சிடர் பண்ணுறதும் பண்ணாததும். இல்லை நான் வெளியே போய் பேசலை, இந்த ஆட்டத்தை கலைச்சிடுறேன், ஒரு 10 கோடி ரூபாய்க்கு சம்பாரிச்சிருக்கேன், கணக்கில் வந்தது. அதோடு நான் ஒதுங்கிடுறனாலும் ஒதுங்கிக்கலாம். அது அவருடைய விருப்பம், அவர் தான் முடிவு பண்ணணும்.
ரொம்ப நேரம் வந்து savukku shankar அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.